சடர்முன் வெளியான முக்கிய அறிவிப்பும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் ஜூலை பதினாறாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இதில் குறிப்பாக எந்த எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என்பதை பற்றியும் மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுமா என்பதை பற்றி வீடியோ முன்னாடி இந்த ஒரு லைக் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சற்றுமுறை சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் குறிப்பாக இன்று சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை ஈரோடு தென்காசி நீலகிரி கோயம்புத்தூர் திண்டுக்கல் மதுரை புதுக்கோட்டை கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மித மிதமான மழை பெய்யக்கூடும் நாளை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவள்ளூர் நீலகிரி கோயம்புத்தூர் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் பனிரெண்டாம் தேதி தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் மேலும் வருகிற பதினாறாம் தேதி வரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் மேலும் இன்றும் நாளையும் அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் இருக்கும் நிலையில் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அசௌகரியம் ஏற்படலாம் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் ஈட்டி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் இந்த வானமழை பெய்யக்கூடும் மேலும் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு வரும் நிலையில் நாளை தமிழகத்தில் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவள்ளூர் நீலகிரி கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என்பதால் மழையின் தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் படி